பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் ஆதரவும் ஆட்சி செய்யப்படாத மாநிலங்களில் எதிர்ப்பும் கிளப்பியிருக்கும் இந்த சட்டம் பாஜகவினருக்கு சாதகமா பாதகமா? வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு 2019 நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது முதலே இந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டமானது பல்வேறு விமர்சனங்களை இன்று வரை எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பாஜகவினர் தொடர்ந்து தோல்வி பயத்துல இருக்காங்க. அதனால RSS சித்தாந்தங்களை தேர்தலுக்கு முன்பாக நிறைவேற்றிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை ராமர் கோயில் விஷயமாகட்டும், அதே போன்று இன்று 5 நீதிபதிகள் அமர்வு கால அவகாசம் வழங்க முடியாது, நாளை மாலைக்குள் எந்தெந்த கட்சியினர், அதாவது மொத்தமாக 28 கட்சியினர் தான் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி வாங்கியிருக்காங்க, அந்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் கண்டிப்பாக SBI சமர்ப்பிக்க வேண்டும், தேர்தல் ஆணையம் அதை இணையதளத்தில் வெளியிட வேண்டும் அப்படின்னு. நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாடு முழுவதும் அமலானது இந்திய குடியுரிமை திருத்த சட்டம். இது அண்டை மாநிலங்களில் சிக்கி தவிக்கும் இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் ஆதரவானது என பாஜக வாதம். இது இஸ்லாமியர்களுக்கு இங்கு குடியுரிமை பெறுவதற்கான எந்த வழிவகையும் செய்யவில்லை, இது முற்றிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என எதிர்த்தரப்பினர் வாதம். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் ஆதரவும் ஆட்சி செய்யப்படாத மாநிலங்களில் எதிர்ப்பும் கிளப்பியிருக்கும் இந்த சட்டம் மத்திய அரசு இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட சில தினங்களே இருக்கும் வேளையில் அமல்படுத்தியிருப்பது பாஜகவினருக்கு சாதகமா பாதகமா விரிவாக பார்க்கலாம். இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. குடியுரிமை திருத்த சட்டமானது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கண்டிப்பாக அமல்படுத்தப்படும் என்று பாஜகவின் மூத்த தலைவர்கள் அமித்ஷா உட்பட பலரும் பல்வேறு மேடைகளில் பேசியிருந்தார்கள். அதையும் தாண்டி பாஜகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாக அந்த சட்டமானது இருந்தது. 1955ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய குடியுரிமை சட்டமானது சில திருத்தங்களை கொண்டு வரப்பட்டு 2019ஆம் ஆண்டு பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தை தான் இன்றைக்கு நாடு முழுவதும் அமல்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. இந்த சட்டமானது பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தானில் வாழும் இந்துக்கள் உட்பட 6 மதங்களை சேர்ந்தவர்கள், அதாவது பாசி, புத்தம், சமணம், பௌத்தர்கள், கிறிஸ்தவம் உட்பட 6 மதங்களை சேர்ந்தவர்கள் மத துன்புறுத்தல்களால் ஆளாக்கப்பட்டு இந்தியாவிற்கு குடியேறிய பின் அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கு ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான ஆதரவை இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வழங்கும் அப்படின்னு பாஜக அரசு தெரிவித்திருக்கிறது. ஆனா இதற்கு முற்றும் வேறாக எதிர்த்தரப்பினர் சொல்வது என்னன்னா, இந்த அண்டை நாடுகளிலிருந்து மத துன்புறுத்தல்களால் ஆளாக்கப்பட்டு இந்தியாவிற்கு குடியேறி இருக்கும் இலங்கை அகதிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ரோஹிங்கிய இஸ்லாமியர்களுக்கும் என்ன வழிவகை செய்திருக்கிறது? அவர்கள் இந்திய குடியுரிமை பெறுவதற்கான எந்த வழிவகையும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் பெறப்படவில்லை அப்படிங்கிற மிக பெரும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு 2019 நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது முதலே இந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டமானது பல்வேறு விமர்சனங்களை இன்று வரை எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா எதிர்த்தரப்பினர் பெரும்பான்மையினோர் இது மதத்திற்கு எதிரானது, மதத்தினை அடிப்படையாக வைத்து ஒரு சட்டம் இயற்றப்படுவதா, இஸ்லாமியர்களுக்கு எந்த வழிவகையும் இந்த சட்டம் கொண்டு வரப்படவில்லை, அதாவது வெளிநாடுகளிலிருந்து அண்டை மாநிலங்களிலிருந்து குடியேறி இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக இந்த சட்டம் இருக்கிறது அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பிடப்பட்டிருந்த நிலையில இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும் போதும் இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு உறுதிபட எதுவும் தெரிவிக்கப்படாததால மிக பெரும் கொஸ்டின் மார்க் தான் இந்த சட்டத்துல எழும்பப்பட்டிருக்கு. மிகவும் நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்துல இருக்கும் போது பாஜக இந்த சட்டத்தை அமல்படுத்தி இருப்பது அரசியல் விமர்சகர்களோட கேள்விக்கு உள்ளாகி இருக்கு. ஏன் அப்படின்னா இரண்டு விஷயங்களை முன் வச்சிருந்தாங்க அரசியல் பார்வையாளர்கள். அதில் ஒன்றுதான் பாஜகவினர் சிறுபான்மையினருக்கு எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒன்றும், இன்னொன்னு என்ன அப்படின்னா பாஜகவினர் தொடர்ந்து தோல்வி பயத்துல இருக்காங்க, அதனால RSS சித்தாந்தங்களை தேர்தலுக்கு முன்பாக நிறைவேற்றிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை ராமர் கோயில் விஷயமாகட்டும் இல்ல இந்த CAA சட்டமாகட்டும் இதையெல்லாம் நிறைவேற்றும் முனைப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதன் போலவே தேர்தலுக்கு முன்பாக நிறைவேற்றி இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, அந்த SBI வங்கி தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விளக்கங்களை, தேர்தல் பத்திரங்கள் எந்தெந்த கட்சி எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விளக்கங்களை SBI வங்கி வெளியிடணும், தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் குட்டு வைத்திருந்தது. அதே போன்று இன்று 5 நீதிபதிகள் அமர்வு கால அவகாசம் வழங்க முடியாது, நாளை மாலைக்குள் எந்தெந்த கட்சியினர், அதாவது மொத்தமாக 28 கட்சியினர் தான் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி வாங்கியிருக்காங்க, அந்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் கண்டிப்பாக SBI சமர்ப்பிக்க வேண்டும், தேர்தல் ஆணையம் அதை இணையதளத்தில் வெளியிட வேண்டும் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. இதையும் மீறினால் நீதிமன்ற SBI வங்கியானது நீதிமன்ற அவமதிப்பிற்கு ஆளாக நேரிடும். SBI வங்கி மீது ஒரு நம்பகத்தன்மை இருக்கிறது, அதை காப்பாற்ற வேண்டும், கொஞ்சமாவது நேர்மையா SBI வங்கி நடந்துக்கணும் அப்படின்னு பல்வேறு கடுமையான விமர்சனங்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வச்சிருக்காங்க. தொடர்ந்து நாளை என்ன நடக்கிறது, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை பெற்ற கட்சிகள் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கிறதா SBI வங்கி, தேர்தல் ஆணையம் அதை வெளியிடுகிறதா அப்படின்னு நாளை பார்க்கலாம் இன்னொரு செய்தியோடு.